இங்கே வந்திருக்க பிரசன்ட் மீடியா அனைவருக்கும் நன்றி. இது சிறை இன்னைக்கு ட்ரைலர் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ட்ரைலர் பார்த்துருப்பீங்க. இதில் vikramprabhu சார் நடிச்சிருக்காரு, அக்ஷய்குமார் இன்ட்ரடியூஸ் ஆகிறாரு. தமிழோட கதை இது. அவருடைய கதையை திரைக்கதை இயக்கம் ரெண்டுத்தையும் சேர்த்து பண்ணியிருக்கேன். உங்களுடைய சப்போர்ட் தேவை, கட்டாயம் இந்த படத்தை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.
அவர் தான் டைரக்டர், அவரும் இன்ட்ரடியூஸ் ஆகிறார் இதில். சுரேஷ் ராஜகுமாரி. தமிழ் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். என்னோட டானாக்காரன் டைரக்டர், பட் அதுக்கும் மேலே பெரிய நடிகர் இங்க. ஸோ அதனால் சார் நீங்கள் பேசியிருக்கீங்க.
நன்றி. நான் படத்தை வந்து நீங்கள் தான் கொண்டு சேர்க்கணும். அதனால உங்களை சந்திக்கிறதுல படத்தை பற்றி பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இப்போ படம் வந்து சிறையின் டைம் இருக்கு. அது நிஜமாலுமே சிறைக்குள்ளேயே ஷூட்டிங் எடுத்தீங்க? அது
இல்லை சார், சிறைக்குள்ளேயே ஷூட் பண்ணல. சிறைக்குள்ளே ஒரு 2 நாள் எடுத்தோம். உள்ள முழுக்க நமக்கு பர்மிஷன் கிடையாது, அதான் செட் போடுறாங்க. சார், இது வந்து இவருடைய லைஃப்பில் நடந்தது. ஒரு சிறைவாசியை கோர்ட்டு கூட்டிகிட்டு போகிற இதில் ரெண்டு பேருக்குமான உறவு தான். ஸோ அதை என்ன இவருடைய லைஃப்பில் நடந்ததை நான் கொஞ்சம் எடுத்து ஒர்க் பண்ணியிருக்கேன். நீங்களா சொல்லுவாங்க.
இந்த வெற்றிமாறன் அவங்களோட பட்டரம் வெளியே வந்ததுனால அவங்களுடைய பாதிப்பு உங்களுக்கு
இல்லை சார், பாதிப்பு மீன்ஸ் என்னென்னா நமக்கு ரியல் லைஃப்பை க்ளோஸ் டு கிட்ட போய் பார்க்குறது இருக்குல்ல. ஸோ அவருடைய பார்வையோட நம்ம போய் பார்க்குறது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அவர் ரொம்ப அவையில போக மாட்டார். அந்த இதில் பார்ப்பார். நம்ம கூடவே இருக்கும்போது நமக்கும் அதை வந்து சும்மா ஏனோத்தானோ ஒன்று பண்ணிடக்கூடாதுன்றதுல இருக்குது. பட் அப்படி தான் அதை நம்ம பண்ணியிருக்கோம்.
இந்த சிறைவாசி அவங்க படுற கஷ்டங்களை பற்றி
சார், சிறைவாசி அவங்க படுற கஷ்டம் அப்படியான கதை இல்லை சார். சிறைவாசிகளை பற்றின கதை இல்லை. சிறைக்குள்ள ஒரு சிறைவாசியை பற்றின கதை, சிறைவாசிகளை பற்றின கதை.
vikramprabhu சார் சொல்லுங்க, டைரக்டர்கிட்ட நீங்க வெற்றிமாறன் சாரோட சாயலை பார்க்க முடிஞ்சதா? அவுட்புட் பார்த்துருக்கீங்க?
எனக்கு வெற்றிமாறன் சார் சாயல்னா அவரோட படங்களை பார்த்துருக்கேன், அவர் கூட ஒர்க் பண்ணதில்லை. ஏற்கனவே தமிழ் சாரோட ஒர்க் பண்ணியிருக்கேன். அந்த அந்த ஒரு கெமிஸ்ட்ரி இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேருமே பேசுகிற விதம், சொல்கிற எக்ஸ்பிளைன் பண்ணுற விதம் வந்து ஒரு கேள்வி கேட்டால் அது எப்படி அப்ரோச் பண்ணுறாங்கங்கிற ஒரு சிமிலாரிட்டி இருந்துச்சு. தமிழ் சாரோட கதை, இந்த கதையை எடுத்து சுரேஷ் சார் எடுத்துகிட்டு வந்துட்டு போது நான் ஃபஸ்ட்டு எனக்கு கதை வந்து ஃபஸ்ட்டு பிச் பண்ணது வந்து தமிழ் சார் தான். ஏன்னா ஏற்கனவே நல்லா தெரியும், பழக்கம் உண்டு. ரொம்ப பிடிச்சி போய் அதுக்கப்புறம் சார் அவர் டிரெக்டரே வர சொல்லுங்க சார்னு சொல்லி அவர் ஃபுல் கதையை வந்து சொன்னார். ஸோ அதுலேயே அவங்க பேசுகிறதுலேயே ஒருத்தர் விட்டால் இன்னொருத்தர் டக்குன்னு கரெக்டாக எடுக்கிற மாதிரி தான் சிங்க்ல இருந்தாங்க.
I think அது வந்து சேர்ந்து ஒர்க் பண்ணதால தான் வெற்றி சாருக்கு அடியில் வந்து ஒரு படம் எடுக்கிறோம்னா எல்லாருக்கும் அந்த படத்தை பற்றி தெரியணுங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதனால தான் அவங்களுக்கு அந்த ஒரு கமராடரி இருக்குன்னு நம்புகிறேன். அண்ட் ஒர்க்கிங் ஸ்டைலாகவே ரெண்டு பேருமே பயங்கர ஹார்ட் ஒர்க்கர்ஸ். ஸோ எனக்கு அது ஜென்ரலாகவே ஹார்ட் ஒர்க்கர்னால் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்ம ஒரு விஷயம் பண்ணிகிட்டு இருக்கோம், அது பண்ணிகிட்டு இருக்க போது மித்தவங்க எல்லாருமே அதே அளவுக்கு வந்து ஒரு ஹார்ட் ஒர்க் போட போது வேலை நல்லா வரும். வேலை நல்லா வந்துச்சுன்னா படம் நல்லா வரப்போகுது. அப்படிதான் அந்த ஒரு இந்த படம் நல்லா வந்திருக்கு, சந்தோஷத்துல நம்ம உட்காந்துருக்கோம். ஸோ அது
சார், டானாக்காரன் படம் நடிச்சதுனால கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படிலாம் இல்லை சார்.
ட்ரில், நல்ல ட்ரில் வாங்கியிருக்காரு,
ஐ மீன் டானாக்காரன் ட்ரில்லு ஜாஸ்தி.
ஏகப்பட்ட ட்ரில் வாங்கியிருக்காரு.
ஆமாம், அதில் வந்து இப்போ ஆக்சுவலி இவர் வந்து இப்போ போலீஸ் கதை அப்படின்னு சொல்லும்போது நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா திருப்பி ஒரு 15 கிலோ இளைக்கணுமா அப்படின்னு ஒரு பயம் இருந்துச்சு. பட் இல்லை இல்லை சார், கொஞ்சம் வெயிட் ஏறணும் தான் சொன்னேன். வெயிட்டு போடுறதா கஷ்டம், இளைக்கிறது தானே கஷ்டம். நான் டக்குன்னு போட்டு வந்தாச்சு. பட் அதோட ஒரு ட்ராவல் இருக்குது. அறிவுங்கிற கேரக்டர் அந்த படத்தில், இதில் வந்து கதிரவன்கிற கேரக்டர். இந்த கேரக்டரோட ட்ராவல் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போது நீங்கள் கேட்க போது இந்த கதை என்னத்தை பற்றி, அதை பற்றி, அதை பற்றியான்னு கேட்க போது நிறைய கேரக்டர்ஸை பற்றி, இந்த கேரக்டர்ஸ்லாம் ஒன்று வரப்போது எப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிறது தான். So Akshay Kumar is getting introduced in this movie. I think ஒரு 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 எனக்கு நான் பார்த்ததில், நான் பழகுனதில் ஒரு முதல் படத்துக்கு ரொம்ப ஒரு மாதிரி தெரியாமல் வருவாங்களோ அப்படிங்கிற ஒரு இது இருந்துச்சு. பட் ரொம்ப நல்லாவே ஹேண்டில் பண்ணியிருந்தார். Is done wonderful job. So ஒரு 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 டீமாகவே ஒரு ஹார்ட் ஒர்க்குன்னு சொல்கிறது இவர்கிட்டேருந்தும் இருந்துச்சு. ஸோ ரொம்ப நான் சந்தோஷமாக இருந்துச்சு பார்க்குறது.
எத்தனை நாள் ஆச்சு இந்த படம் ஷூட்டிங் படம்?
Sir 43 days.
43 days of hard work, அவ்வளோ ஈஸியாக விடல.
சார், அவங்க உங்களுடைய வாழ்க்கை வந்து உண்மை சம்பவம்.
ஆமாம்,
உங்க வாழ்க்கை நடந்தது சார், நீங்க பார்த்தது.
நான் வந்து உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி நான் நிறைய பேசியிருப்பேன். நான் 12 இயர்ஸ் போலீஸில் இருந்தேன். இப்போ வேலூரில் நான் ஏஆரில் இருந்தப்ப ஒரு இன்சிடெண்ட்டு, சின்ன இன்சிடெண்ட்டு தான். அதை நானும் சுரேஷ் சார், வெற்றிமாறன் சார் அசிஸ்டண்ட்டு. அப்போ இருந்து அந்த கதையை பற்றி பேசிட்டே இருப்போம் நிறைய. அப்புறம் எழுத ஆரம்பிச்சப்பறம் அது கதையாக மாறிச்சு. அப்புறம் சுரேஷ் சார் வந்து அவரும் இந்த கதையில் நிறைய முன்னாலேருந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அப்புறம் தான் அவர் லலித் சார்ட்ட கதை சொன்னோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கதையை வந்து பண்ண ஓகே பண்ணதுக்கு லலித் சாருக்கு முதல்ல நாங்கள் நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த கதை சொன்ன உடனே ஓகேன்னு சொல்லிட்டு வந்து எங்களை ப்ரொடியூஸ் பண்ணாங்க. அதே மாதிரி சுரேஷ் சாரையும் அவர் தான் சூஸ் பண்ணார். ஸோ ஒரு படமாக வர்றதுக்கு அவர் ஒரு மெயின் காரணம். அதனால் உங்கள் மூலமாக அவருக்கு நன்றி சொல்கிறேன்.
விடுதலை படத்தை சார்
வாய்ப்பே இல்லை. விடுதலைக்கு இதுக்கு எந்த சம்மந்தமுமே இல்லை. இது வந்து ஒரு இந்த ஏஆரில் உங்களுக்கு எஸ்கார்டு கூப்பிட்டு போவாங்கல்ல ஜெயிலுக்கு, அந்த அப்படி கூப்பிட்டு போகும்போது ஒரு பையனுக்கும் ஒரு போலீஸ்காரனுக்கும் ஒரு உறவு வரும். அந்த உறவுல வந்து கதை துவங்கி முடியும். அப்படியான கதை தான் விடுதலை.
எப்பவுமே vikramprabhu சார் வந்து கனமான
இல்லை இல்லை, கனமான கதையை அதை தேர்வு பண்றாரு. அதுவும் இல்லாம எங்களுக்கு பிடிச்ச எங்களோட ஃபேவரட்ல இருக்கிற நாங்க சொன்னா உடனே போய் பாக்குற ஒரு ஹீரோ அவர் இருக்கிறனால உடனே கதை எழுதுனோன்னு அவர் தான் தோன்றாரு எங்களுக்கு. அப்படிதான் பாருங்க.
போலீஸ்காரங்களுக்கு பொதுமக்களுக்கான உறவு எப்படி இருக்கு?
எப்படி இருக்கணும்னு கேக்குறீங்களா? எப்படி இருக்கணும்னு கேக்குறீங்களா? இல்லை இருக்கு இப்ப இது எப்படி இருக்குன்னு கேக்குறீங்களா?
எப்படி இருக்குது இப்போ?
உங்களுக்கு தான் தெரியுமே எப்படி இருக்குன்னு. இது தனியா நான் சொல்லணுமா?
தானாக்காரன் படம் எடுத்திருந்தீங்க, அதோட இம்பாக்ட் கொஞ்சம் கேட்கத்தான் வந்திருக்கா? ஏன்னா போலீஸ்காரோட தாக்கம் தான் அப்படியே போலீஸோட இதில் அப்படியே இருக்கு மாதிரி காட்டிட்டீங்க. அதுல நீங்க படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இந்த போலீஸோட டிபார்ட்மெண்ட்ல ஏதாவது சேஞ்சஸ் பார்த்துருக்கீங்களா?
இல்லை, நான் டிபார்ட்மெண்ட் விட்டு வெளியில வந்துட்டேன். அது மாறிச்சா இல்லையான்னு எனக்கு தெரியல. நான் மாறணுங்கிறது தான் என்னோட விருப்பம்.
சார், நீங்க கும்கியில தான் அறிமுகம், பயங்கர ஹிட்டான படம். kumki2ல நீங்க பண்ணாத காரணம் அந்த படம் பெருசா போலி.
இல்லை இல்லை, அது ஐ மீன் அது 8 வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணிட்டாங்க அந்த படத்தை. அந்த டைம்லேயே என்கிட்ட வந்து சொன்னாங்க, இப்படி அவங்களோட ஃபேமிலிக்குள்ளாரையே அதை பண்ணுறாங்க அப்படின்னு. ஓகே பண்ணுங்க சார் அப்படின்னு. அது இப்போ எனக்கு பொதுவாகவே வந்து ஒரு படத்தை எடுத்து திருப்பியும் அதை போய் தொடணுமான்னு ஒரு கேள்வி ஒன்று வரும். அது கும்கியோட கதை வந்து அதுதான் முடிவு. அதுக்கப்புறம் அதை எப்படி எடுத்துகிட்டு போகிறோங்கிறத போய் தொட்டால் அது ஒர்க் ஆகுமா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஸோ அதை பற்றி பிரபு சாரும் பிரபு சாலமன் சாரும் என்கிட்ட பேசல, நானும் அதை பற்றி கேட்கல. ஏன்னா ஒரு பீஸ் ஓகே கும்கிங்கிற ஒரு படம் அது அது எப்படி இருந்துச்சு எப்படி ஓடுனுச்சு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த கதை அவ்வளோதான் அப்படிங்கிறது நான் முடிவு பண்ணிட்டேன், அவரும் முடிவு பண்ணியிருக்காரு. பட் அதையும் தாண்டி கும்கிங்கிற ஒரு பேரை வச்சு படம் எடுத்துட்டாங்கன்னு தெரியும் தவிர எனக்கு அதுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை. நான் சம்மந்தப்படுத்திக்கணும்னு நான் விரும்பல. ஏன்னா அது ஒரு கும்கி இருந்தால் போதும்.
அந்த படம் kumki2 நீங்க பார்த்து அக்ஷய்குமார், நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தமிழ்ல அறிமுகம், அதுபோல அதே மாதிரி அவங்க அப்பாவுடைய குழந்தைங்க எப்படி நீங்க அனுபவம்?
இல்லைங்க பார்க்கல, இல்லை நான் ஷூட்டிங்கில் இருந்தேன். ஸோ
இல்லை, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது அது நல்லா ஹார்ட் ஒர்க் போட்டு எஃபர்ட்ஸ் போட்டு நீ பண்ணணும்னு சொல்லிட்டு அப்பா சொன்னாங்க. அதான் எனக்கும் கதை கேட்கும் போதே அப்பா தான் எனக்கு ஃபஸ்ட்டு சொன்னாங்க. கதை சொல்லும் போதே வந்துட்டு நல்லா இருந்துச்சு, முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட்ஸ் போட்டு பண்ணணும், நீ ட்ரை பண்ணுன்னு சொன்னாங்க. ட்ரை பண்ணிட்டு பண்ண போகிறோம்.
டேரக்டர் சார், அவர் வந்து ஒரு படம் பண்ணிட்டு ட்ரைலர் பார்க்கும்போது சரி படிச்சு ஓடுற மாதிரி அந்த பண்ணியிருக்கிறாங்க. நீங்க எதிர்பார்க்கும் மாதிரி
இல்லை, அவர் நல்லாவே பண்ணியிருக்காரு. என்னென்னா இப்போ நம்ம எடுத்ததுமே இப்போ ப்ரொடியூசர் சன்ன்றதுனால அப்படியே உள்ளே வர்றதுன்றதும் ரொம்ப இதுதான். பட் அவருக்கு வந்து நாங்கள் ஒரு ட்ரைனர் சூரியன் ஒருத்தர், அவர் நல்லா, அவர் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே பார்த்தாரு. யார் யாருக்கெல்லாம் வந்து நடிப்புக்கான இது தேவைப்பட்டதோ எல்லாரையுமே அவர் அவருடைய கண்ட்ரோல் கொடுத்து அவர் இவரை வந்து கூட்டிகிட்டு அந்த ஊருக்கு சிவகங்கையில் போய் அங்கே தங்க வச்சு இவங்க அனிஷ்மா எல்லாம் போய் தங்கி நல்லா ஒர்க் ஷாப் பண்ணாங்க. அந்த ஒர்க் ஷாப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து கான்ஃபிடண்ட்டாக நின்னதுக்கப்புறம் தான் எங்களால் ஷூட் போக முடியுது. ஸோ அதில் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க.
லோ பர்சன்ல எப்படி சார் பார்க்க
கண்டிப்பாக என்ன கேட்டிங்கன்னா நான் நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவேன்.
நல்லா இருக்கு, ரொம்பவே நல்லா இருக்கு.
நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்.
என்ன நீங்க சொல்லுங்க.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் ரொம்ப அன்எக்ஸ்பெக்டடாக இந்த படத்தில் வந்தாங்க. அப்போது இப்போ வந்து படம்லாம் முடிஞ்சு இப்போ வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ நாள் ஒரு டீம் கூட, Suri sir direction, Tamil sir writer, Vikram Prabhu sir கூட, அக்ஷய் கூட, அனந்தா கூட, மாதவி சார், அந்த டீமாகவே எனக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷல். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த டீம் கூட இந்த கதையில் இந்த கலையரசி அந்த கேரக்டர் ப்ளே பண்ண முடிஞ்சிருக்கு. அதுக்காக என்னை சூஸ் பண்ணதுக்கு லலித் சார் கிட்டையும் சுரேஷ் சார் கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் நான் நன்றி.
இல்லை டாக் really
நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பேசுனேன். என்ன எக்ஸ்பீரியன்ஸ்னா, ரியலி கிளாட் இப்படி ஒரு மூவியில் நான் என்னோட ஃபர்ஸ்ட் ஸ்க்ரீனிங்காக நடிச்சிருக்கேன். ஏன்னா இப்படி ஒரு வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்காது. ஸோ அதுக்கு நான் செவன் ஸ்க்ரீன் ப்ரொடக்ஷனுக்கு தான் நான் ரொம்ப நன்றி சொல்லணும். ரொம்ப நன்றி. அண்ட் ஆல்சோ தமிழ் சாருக்கும் நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் நிறைய எனக்கு சப்போர்ட் பண்ணுறார், நிறைய என்னை நம்பினவர். ஸோ I hope அந்த நம்பிக்கையை நான் நிறைவேற்றினாங்க.
சார், இப்போ நடிகர் ரஜினிகாந்தோட பர்த்டே
அஃப்கோர்ஸ் அவரோட விஷஸ் தான் ஃபஸ்ட்டு எனக்கு ஃபோன் காலாக வந்து டானாக்காரன் பார்த்துட்டு அவர் தான் எனக்கு ஃபோன் பண்ணி விஷ் பண்ணார். ஸோ அவரோட பிறந்த நாள் அன்னைக்கு டானாக்காரன் டைரக்ட் பண்ண அவரோட கதை சிறை இன்னைக்கு ட்ரெய்லர் ரிலீஸு. ஸோ அவருக்கும் டானாக்காரனுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குங்கிறது திருப்பியும் ப்ரூவ் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. ஸோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து.
உங்க தாத்தா நடித்த padayappa rerelease ஆயிடுச்சு.
ஆமாம், என்ன எல்லாருக்கும் அதான் இல்லை, சின்ன வயசில் பார்த்த படம் தான்.
அந்த படத்தை முதல்ல நீங்க சின்ன வயசுல பார்த்தது
ரஜினி சாரோட படங்கள் வந்து நீங்கள் பார்த்து வளர்ந்து அதை ஞாபகம் இருந்துச்சுனாலே அது கிளாசிக்னு தான் இருக்கும். ஸோ திருப்பி திருப்பி ரீவிசிட் பண்ணுற படங்கள் வந்து படையப்பா, முத்து, இந்த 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 படம் எப்போவுமே டாப் 2ல் இருக்கும். ஸோ சொல்லவே வேணாம், ரம்யா கிருஷ்ணன் அவங்க it's one of the best roles. So release ஆகிருக்கு, திரும்பி இப்போ பார்க்கலாம்.
சார், தமிழ் டைரக்டர் தமிழ் சினிமாவில் இப்போ நிறையா போலீஸ் அதிகாரிகள்லாம் இந்த மாதிரியான ஜேர்னல் ஒரு சொன்ன மாதிரி வக்கீல் சிஸ்டத்துக்கு போகும்போது மருதமலை படத்தை சும்மா ஒரு காமெடி சுத்தம், அதை உங்களுக்கு எப்படி எடுக்கணும்னு தோணுச்சு, அது என்ன சொல்ல வரீங்க? ஏன்னா அதை நம்ம கூட்டிட்டு போகிறாங்க, நிறைய அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஈவன் ஒரு சின்னதாக அலவன்ஸ் கூட நிறைய கிடைக்கல, அந்த மாதிரி தான் சூழ்நிலைகள்லாம் இருக்கு. அதெல்லாம் இதுல வருதா? எப்படி வந்து
என்ன கேட்கல சார்? இல்லை, இப்போ என்னன்னா நீங்கள் சொன்னதுதான் அலவன்ஸ் கூட கிடைக்கலன்றதெல்லாம் இது இல்லை, அதெல்லாம் உண்மைதான். அப்புறம் தான் கை காசு போட்டும் கூட்டிகிட்டு போகிறவங்களாம் இருக்காங்க, ரொம்ப ரகம் இது பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஸோ இது வந்து என்னன்னா நமக்கு நெருக்கமான, கொஞ்சம் நெருக்கமாக பக்கத்தில் போய் பார்க்குற மாதிரியான ஒரு விஷயமா தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது
சார், சமீப காலமாக சின்ன பட்ஜெட் நல்ல கதையோட படம் தான், அவங்க மூவ் ஆகிட்டு இருக்காங்க. அது எப்படி
இது ரொம்ப ஆரோக்கியமான ஒரு போக்கு தான். உங்களுக்கு தெரியும், ஓடிடி வந்து நிறைய பிரச்சனைகளை போயிட்டு இருக்கு. அதனால இன்னைக்கு கதை உள்ள படங்கள் வந்து தான் நிறைய நிற்கும் அப்படின்னு சினிமாவே நம்ப ஆரம்பிக்குது. அதனால சின்ன சின்ன படங்களுக்கு வந்து பெரிய கலெக்ஷன் வரும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது இன்னொன்று என்னன்னா, தேட்டருக்கு மக்கள் இப்போ அதிகமாக வர ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
வீட்டு விக்ரம் சார் வச்சு
ஆமாம், கண்டிப்பாக. நான் இப்போ அடுத்த படம் மார்ஷல் பண்ணிட்டு இருக்கேன், கார்த்தி சாரை வச்சு முடிச்சுட்டு விக்ரம் சாரை வச்சு ஆரம்பிச்சேன்.
டோட்டல் சார் படம் எவ்வளோ தேட்டர் ரிலீஸ் ஆகுது?
தெரியல.
ப்ரொடக்ஷன்.
அது இனிமேல் தான் சார் நடக்கும் பிளான்.
சார் படத்துக்கு மியூசிக் கொடுத்துருக்காரு.
மியூசிக் வந்து ஜஸ்டின் பிரபாகர் சார், அவர் ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காரு. 3 சாங் இருக்குது. இந்த ஜஸ்டின் பிரபாகர் 3 சாங் இருக்குது, நல்லா பண்ணியிருக்காரு. இப்போ ஃபைனல் ஒர்க் போயிட்டுருக்கு. மாதேஷ் மாணிக்கம் வந்து கேமரா, வந்து என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. நாங்கள் 2 பேரும் காலேஜில் ஒன்றா படித்தவங்க, ஒரே கிளாஸ்மேட்டு. ஸோ அதனால வந்து மாமா மச்சான் அப்படி ஒரு இது. ஸோ அதனால் எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு எல்லாமே ஒர்க் பண்ணுறது. ஆர்ட் டைரக்டர் வந்து ராகவன், அவன் எனக்கு ஒரு காலேஜ் ஜூனியரு. ஸோ இது இன்னும் மற்ற இப்போ எடிட்டர் வந்து ஃபிலோமின் ராஜ், அவர் எனக்கு ரொம்ப, அவரும் இந்த ப்ராஜெக்டுக்குள்ளே ரொம்ப க்ளோஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி இருக்கிற எல்லாருமே டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே பெரிய சப்போர்ட்டிவோட இந்த படத்தை வந்து ஒன்றா ஒர்க் பண்ணியிருக்கோம். எதையுமே சிங்கிள் ஹேண்டடாக இல்லாமல் எல்லாம் யூனிட்டாக சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது என்னவா இருக்குன்றது நமக்கு புரியும்.
vikramprabhu சார் சமீப காலமாக வந்து ஒரு கடினமான கதையெல்லாம் பார்க்க முடியும். கலகலப்பான கதை,
சார்,
கலகலப்பான கதை நம்மளோட இருக்கிறதுனால அந்த மாதிரி கதை கேட்டுருந்தா நல்லா இருக்கும்.
அது I think அது என் மூடை பொறுத்து இருக்கு சார். அது சில விஷயங்கள் வந்து அது தானாக நடக்கும். நம்ம விதவிதமாக கதைகள் எடுத்துகிட்டு வரணும்னு ஆசை. அந்த விதத்தில் தான் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போது சிறை வந்திருக்கு, அடுத்தடுத்து வரதில் உங்களோட கலகலப்புலாம் வரும்னு நம்புகிறேன்.
அதிகமா தமிழ் ரசிகர்கள் மலையாள படங்களை தேடி பார்க்கக்கூடிய ஒரு ட்ரெண்ட் செட்டப் வந்து
அது ஆமாம் சார், அது வந்து கோவிடில் நடந்த ஒரு இது. I think அதனால தான் வந்து ஒரு படத்தை ஒரு சர்டன் பட்ஜெட்குள்ளார முடிக்க முடியுங்கிற இதுவும் நிறைய பேருக்கு தெரிய வந்திருக்கு. ஏன்னா மலையாளம் இண்டஸ்ட்ரியில் அவங்க they do small budget and good movies. இது என்றைக்குமே இருக்கிற ஒரு ட்ரெண்டு தான் சார். ஆனால் கோவிடால் என்டையர் வேர்ல்டு அப்படியே ஒரு சின்ன ஒரு வில்லேஜ் ஆட்டம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான். ஸோ சினிமாவே அந்த மாதிரி ஆகி எல்லாருக்கும் வந்து சினிமா இன்னும் ஜாஸ்தி சினிமா பார்க்க ஆரம்பிச்சு, சரி ஒரு கதை தான் முக்கியம் அப்படிங்கிறது புரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ மக்கள் மாறப்போது தான் திரையில் வர கதையும் மாறும். அப்படிதான் எங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. நாங்கள் பண்ணுறதே தான் திருப்பி திருப்பி ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் செய்கிற சாயலில் ஆடியன்ஸும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ சிறை நிச்சயம் அதை பூர்த்தி பண்ணும்.
ஒரு சில நடிகர்கள் குறித்து அந்த கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க.
Next question.
Next
Tamil sir, அதாவது தமிழ் ரசிகர்கள் வந்து உண்மைக்கு அருகில் வந்துட்டு அது எடுத்துக்கலாமா படம் பார்க்குறது?
இல்லை, எப்போதுமே நீ உங்களுக்கு தெரியும், இந்தியன் இண்டஸ்ட்ரியில் வந்து எடுத்துக்காட்டாக இருந்ததே தமிழ் இண்டஸ்ட்ரி தான். ஏன்னா நம்ம தான் நிறைய இந்த மாதிரி பாலச்சந்தர் சார்லேருந்து பாரதி நிறைய விதமான படங்கள் நம்ம தான் முத முத எடுத்துட்டு வந்திருக்கோம். எல்லா இண்டஸ்ட்ரியுமே நம்மளை திரும்பி பார்த்த காலம்லாம் ஒன்று இருந்துச்சு. இப்போ மாறி திருப்பியும் அது வந்து வருது, வர்றதுல சந்தோஷம் தான். நம்ம சொல்கிறோம் மலையாள படங்களை நம்ம பயங்கரமாக விரும்பி பார்க்குறோம். அவங்க ஆடியன்ஸு எங்களோட டெக்னீஷியன் அவங்க பயங்கரமாக தமிழ் சினிமாவை தான் பார்க்குறாங்க. நாங்கள் அடுத்த நாள் சந்திச்சா கூட முதல் நாள் வந்து தமிழ் சினிமாவை பற்றி சொல்லிடுவாங்க அவங்க, அந்த படம் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி. நமக்கும் மலையாளிக்கும் ரொம்ப நெருக்கமாக இருக்கும். இங்கே இருக்கிற இப்போ மார்ஷலில் வந்து குறைஞ்சது 7 மலையாளி நடிச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ரொம்ப நெருக்கமாக இருக்கும் அவங்க நடிக்கிறது, நம்ம இதில் போகிறது. இதெல்லாம் அது ரொம்ப ஆரோக்கியமான விஷயமா பார்க்குறேன்.
புது படங்கள் வெளியாகி தியேட்டர்கள் நிறைய சப்போர்ட் பண்றது கம்ப்ளைண்ட் இருக்கு. நிறைய தியேட்டர் கிடைக்கிறதுக்கு சிரமங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் ரீ ரிலீஸ் அதிகமாக வந்துட்டு.
திருப்பூர் சுப்பிரமணியன் கூட போன பிரச்சனை சொன்னாரு, ஹீரோக்கள் நிறைய பணம் வாங்குறாங்க, எல்லாம் கம்மி பண்ணுங்க.
இதெல்லாம் பெரிய பெரிய கம்ப்ளைண்டாக இருக்கு. எங்களுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. அவங்க படம் எடுக்கிறதால சரி,
சார், சின்ன பட்ஜெட் படங்கள் சார் என்ன கேட்க முடியும்? குற்றச்சாட்டு ஆரம்பத்தில் இருக்கு.
அது இருக்கு. அந்த பிளாட்ஃபார்ம் தான் உங்களுக்கு தான் அந்த பிரச்சனைலாம் தெரியும். நாங்கள் தனியாக சொல்லணுமா? அது வந்து ஒரு தயாரிப்பாளர் தான் அவங்க பேச வேண்டிய விஷயமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓடிடி பத்தி நினைக்கிறீங்க சார்? நம்ம ஆரம்பத்தில் அதை பார்த்து பயந்தீங்க, எப்படி இருக்கு ஓடிடியோட வளர்ச்சி?
ஓடிடி தான். ஓடிடி வந்து ஒரு பெரிய ஃபிஷ்ஷாக இருந்துச்சு ஒரு டைமில். அது வேகமாக வந்து புஷ் பண்ணுச்சு. இப்போ தான் ஒன்றுமே இல்லாமல் அப்படியே நிற்கிது. அது திருப்பி வந்து தேட்டர் தான். எங்களுக்கு பெரிய நம்பிக்கையை நீங்கள் அடுத்தடுத்து வர படங்கள் 100 கோடியை தாண்டி மக்கள் வந்து படம் பார்த்துட்டு இருக்காங்க தேட்டரில். நீங்கள் அதுக்கு வரிசையாக 10 படங்கள் சொல்லலாம் இப்போ உட்கார்ந்து சொல்லியே. ஸோ ஆடியன்ஸ் தேட்டரை நோக்கி வராங்க. எங்கள் டார்கெட் ஆடியன்ஸ் தான், எங்கள் டார்கெட் தேட்டர் தான். ஸோ நாங்கள் அவங்கள நம்பி தான் தேட்டருக்கு வர்றோம். மக்கள் எங்களை கொண்டாடுவாங்கன்னு பெரிய நம்பிக்கை இருக்குது.
விக்ரம், ஃபர்ஸ்ட் போலீஸ் கெட்டப்ல சிகரம் தொடு, தென் டாணாக்காரன், இப்போ சிறை. ஸோ இதே லெகசியை ஃபாலோ பண்ணலாம்.
இல்லைங்க, அதுதான் கதை முக்கியம். இப்போ சிகரம் தொடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு between a father and son. Taanakkaran வந்து யாருமே பார்க்காத ஒரு டிஃப்ரெண்ட் ஏரியா அது. அண்ட் இதுவும் I think it's ஒரு மாதிரி ஓரளவுக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்கும். பட் இது again more human, at the same time இது கமர்ஷியல் படம் தான் இது. டாணாக்காரன் நீங்கள் கமர்ஷியலான்னு கேட்டிங்கன்னா ஆமாம் கமர்ஷியல்னு சொல்லுவேன். அதோட கமர்ஷியல் இது. ஏன்னா இதில் வந்து லவ்ங்கிற ஒரு விஷயம், எமோஷன் ஜாஸ்தி இருக்குது இதில். ஸோ அதான் நீங்கள் ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க. ஸோ அதெல்லாம் சேர்ந்து தான் இதை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ போலீஸ் கதையாக இருந்துச்சுன்னா கூட அதுலேயே மாற்றம் ஜாஸ்தி இருக்கும். இந்த சிறைங்கிறது வந்து தனிப்பட்ட முறையில் ப்ரொடக்ஷனாகவும் இருக்கட்டும், இப்போ லலித் சார்லாம் வந்து சினிமாவை ரொம்ப நேசிக்கிறவர், அவருக்கு இது வந்து பெருமை சேர்க்கிற ஒரு படமாக இருக்கும்.
இல்லை, சிறைப்படம் பற்றி நாங்கள் சொல்லணும்னா, சிறை வந்து நான் ஒரு போலீஸ் இன்சிடென்ட் தான், நான் இருக்கும்போது நடந்த இன்சிடென்ட் தான். அந்த இன்சிடெண்ட்டை இவற்றெல்லாம் நான் சுரேஷ் சார் நானும் வெற்றி சார் அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போதே நான் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் சார் இல்லை, இதை நம்ம படமாக பண்ணலாமாங்க, இதை கதையாக எழுதலாமேன்னு தோணுச்சு எங்களுக்கு. அப்படி ஒரு ஒரு ரொம்ப நம்ம சொல்கிறோம்ல, ஒரு ஒரு உண்மை கதையை எடுத்துட்டு அதை கொஞ்சம் புனைவுகளோட எழுதுனா எப்படி இருக்கும்னு அப்படி சுரேஷ் சார் அதை மாற்றி எழுதியிருக்காரு. அதனால ரொம்ப உண்மைக்கு நெருக்கமாகவும் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு தேர்ட்டிக்கல் ஃபிலிமாக அது கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். அது நீங்கள் தான் படம் பார்த்து சொல்லணும்.
சார், ரிவ்யூஸ் பத்தி உங்களுடைய கருத்து என்ன? ரிவ்யூஸ் வந்து படங்களுடைய ஓட்டத்தை குறைக்குது.
இல்லை, ரிவ்யூஸ்னா ரிவ்யூ உங்களுக்கே தெரியும், எந்த ரிவ்யூஸ் வந்து படத்தை பற்றி பேசுகிறாங்க, எந்த ரிவ்யூஸ் வந்து ரிவ்யூ பண்ணுங்கிறதுக்காக பேசுகிறாங்கிறது. அதுக்குள்ளார நம்ம இறங்கணும்னு இல்லை. ஒரு ஒருத்தரும் வந்து படம் பார்க்குறாங்கன்னா அது அவங்களோட வியூஸு. சில நேரத்தில் நானே கடுப்பில் ஒரு படத்தை பார்த்தா எனக்கே அந்த படம் பிடிக்காம கூட ஆகும். ஸோ அதனால் வந்து ஆனால் அது ஒரு வேலையாக பண்ணுறாங்கன்னா அதுக்குன்னு ஒரு கொஞ்சம் இடம் கொடுத்து அது பண்ணணும். அவங்க பண்ணுறதுல எங்களுக்கு அதில் ஓ ஆமாம்ல இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு ஒன்று பேசுனாங்கன்னா ஓகே. அதில் ஏதாவது ஒன்று வச்சு விட்டு பண்ணால் அதுதான் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்குது. பட் அதுவும் ஒரு பிஸ்னஸ் ஆக்கி விட்டாங்க. அது பிஸ்னஸ்ங்கிறத தாண்டி சினிமாங்கிற ஒரு ஆர்ட், அந்த ஆர்ட்டுக்கு ஒரு மரியாதை கொடுத்து நீங்கள் அதை பேசுனீங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா
வேற யார் சார் இந்த படத்துல ஆர்டிஸ்ட் எல்லாம் வேற யார் யார்?
நிறைய பேர் நடிச்சிருக்காங்க சார். என்னென்னா லிஸ்ட்டாக உங்களுக்கு பேராக வந்து இது பண்ணணும்னா மூணா ரமேஷ் சார் நடிச்சிருக்காரு. அப்புறம்
இல்லை, இந்த நிறைய கதாபாத்திரங்களை வந்து இந்த உண்மைக்கு நெருக்கமாக இருக்கணுங்கிறக்காக நிறைய அறிமுகம் போடுவோம்ல, அந்த மாதிரி நிறைய போட்டிருக்கோம். ஆர்டிஸ்ட் நிறைய பண்ணியிருக்காங்க.
நிறைய பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் லிஸ்ட்டாக இருந்தால் நான் படிச்சுட்டு போயிடுவேன். இல்லைன்னா ஒருத்தரை விட்டு ஒருத்தரை சொன்னா கோச்சிக்குவாங்க. அந்த மாதிரி இருக்கு. அதனால
இருக்கும்.
படம் எப்போ ரிலீஸ் ஆகுது, என்ன date?
25th sir, Christmas sir.
December 25 Christmas அன்னைக்கு சிறை ரிலீஸ் ஆகுது. சந்தோஷமாக ஃபேமிலியோடு போய் பாருங்கள். நாங்கள் ஒரு டீமாக சந்தோஷமாக நீங்கள் வந்து உட்காந்து உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கோம். படம் பார்த்தாச்சு, அந்த படம் பார்த்த ஒரு சந்தோஷத்தில் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த Christmas please go enjoy Sirai. Thank you.
Thank you, thank you.
Thank you.